கேளு, என்ன பண்ணுறாங்க தங்க? ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அட ரெண்டு பேரும் வாய் திறந்து ஏதோ ஒன்று பேசுங்களேன்.
தர்பூசணி விதை
ஆ, இங்கே பாரு, அப்பா அவர் எப்படி உண்டுறன்னு பாரு. அட விதை பாரு, இங்கே விதையை காட்டுங்க.
கரெக்டாக அந்த எண்டில் ஊனிட்டு வர பார்த்துக்கோ.
இங்கே விதையை காட்டுங்க. ஒரு 2 மாதம் முன்னாடியே வச்சுருக்கோம். ஆ,
கரெக்டாக அந்த பாத்தியில் வந்து எண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி, சரியா? 2 நாள் கழிச்சு பார்த்துக்க எப்படி முளைச்சிருக்கு.
அப்போல்லாம் இந்த ஓரத்தில் வச்சுட்டு இருந்தீங்க, இப்போ என்னமோ பாத்திக்கு போயிட்டீங்க.
ஓரம் வச்சா தண்ணி வாங்க.
தக்காளி செடிக்கு இடைஞ்சல் ஆகாதா? கீழே ஒரு விதை உளுந்து கிடக்குது பாருங்க.
விழுந்துருச்சா?
ம்,
இது உள்ளே போகலையே, நம்ம விழுந்துருச்சா? சரி,
தெரியல. இதெல்லாம் என்ன செடி தங்கம்?
கக்கடி.
என்ன செடி?
கக்கட்டி.
தக்காளி செடி. ம், தக்காளி காய்க்குமா? ஆ, உங்கள் அப்பா பாரு அங்கே வச்சிட்டு இருக்கிறாரு. கூப்பிடு அப்பான்னு.
இது வரைக்கும் வச்சுருக்கிறேன்.
ஆ, வச்சாச்சா எல்லாமே?
ஆ, வச்சாச்சு.